தேவிர்கையே தேவி தேவிர்கையே ஜெய தேவிர்கையே வாழ்வுானவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றனள் இந்த மண்ணில் வந்தனள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே உலகை இந்தவள் துர்காவுமையுமானவள் உண்மையானவள் எந்த உயிரை காப்பவள் நிலவி நின்றவள் துர்கா நிதியையானவள் நிலவி நின்றவள் எந்த நிதியும் துர்கை தேவி துர்கையே ஜெய தேவி துர்கை தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்காயின்பமானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்த உடமையானவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்கையே தேவி துர்கையே தேவி துர்கையே தேவி ஜெய தேவிர்கையே ஜர்கே துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள் அன்பு உற்றவள் துர்காபய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்கையே தேவி துர்கையே தேவி தேவி ஜெய தேவிர்கையே ஜர்கே குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருவுமானவள் துர்கா மாயவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்கையே தேவி தேவிர்கையே ஜெய தேவி தேவிர்கையே தேவி ஜெய தேவி ஜெயதேவி துர்கையே தேவனின் பெரும் பூஜையேற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகுகாலத்தில்ன் தாயை வேண்டி ராகுதுர்கையே என்னை காக்கும்ர்கையே தேவி துர்கையே ஜெய தேவிர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே கன்னி துர்கையே இதய கமல துர்கையே கருணை துர்கையே வீரகனக துர்கையே அன்னை துர்கையே என்றும் அருளும் துர்கையே அன்பு துர்கையே ஜெயதேவி துர்கையே தேவி துர்கையே ஜெயதேவி துர்கையே தேவி துர்கையே ஜெயதேவி துர்கையே